இப்பொழுது நம்மிடையே ஒரு சிறிய காமராஜர் வருகிறார். ஆதி, முதல் வகுப்பு ஆதி.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நான் எல்லாத்துக்கும் வயிறு ரொம்ப சோறு போட்டேன். வயிறு ரொம்ப எல்லாருமே படித்த படிக்காதவங்களாம் அவங்களுக்குலாம் ஸ்கூல் கட்டி தந்தேன். எல்லாரும் படிப்பீங்களா?
நல்லா படிப்பீங்களா? காமராஜராக வந்த ஆதி உங்களெல்லாம் நல்லா படிப்பீங்களான்னு கேட்டாங்க. அவங்களெல்லாம் பாராட்டி, ஆதியை பாராட்டி கை தட்டுறீங்களா? இப்பொழுது நம்மிடையே பேச வருகிறார் காமராஜராக குட்டி பிரணிதா, முதல் வகுப்பு.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா நீங்க படிப்பீங்களா? நீங்க நல்லா படிச்சு நீங்க பெரிய மேதையா ஆவீங்களா?
அடுத்ததாக நம்மிடையே காமராஜராக வேடமிட்டு வருகிறார் முதல் வகுப்பு குட்டி தசீதா. எல்லாரும் அவளுக்கு கரவொலி எழுப்புங்க.
படிக்கணும்னா நான் எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் சோறு போட்டேன். படிங்க.
படிப்பீங்களா?
நானா காமராஜர் உங்களுக்கு சோறு போட்டேன். நான் தான் அண்ணன் கத்துனேன். நிறைய அண்ணன் கத்துனேன், பள்ளிக்கூட கத்துனேன். எல்லாரும் நீங்க படிக்கணும். நம்மளோட உயிர் வைக்கும், நம்ம வாழ வைக்கும். படிப்பீங்களா? வணக்கம்.
அற்புதமாய் பேசிய சுவர்ணாவுக்கு கைத்தட்டி பாராட்டுங்க.